அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வ வடிவேல். தமிழ் கடவுள் முருகன் பக்தர்கள் சங்கத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். நாளை இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை வியாழக்கிழமை நம்முடைய குறிஞ்சி நிலத்தின் தலைவன் சேயோன் முருகன் அவர்களுடைய உகந்த நாளான, அந்த கடவுளின் உகந்த நாளான, அந்த இறைவனின் உகந்த நாளான தைப்பூச திருநாள் நாளை தமிழகத்திலே கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த தைப்பூச திருநாளை நாம் எப்படியெல்லாம் கடைபிடிக்கின்றோம், எப்படியெல்லாம் கடைபிடிக்க தவறி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பான உறவுகளே, தமிழகத்திலே தமிழ் கடவுள் யார் என்று சொன்னால் அது தமிழ் கடவுள் முருகன் என்று தான் சொல்லுவார்கள். உதாரணத்திற்கு ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்த சகோதரனை கூப்பிட்டு தமிழ் கடவுள் யார் என்று கேட்டால் அவர்கள் சட்டென்று எந்த சஞ்சலமும் சலனமும் இல்லாமல் தமிழ் கடவுள் முருகன் தான் ஐயா என்று சொல்லுவார்கள். அதே போல ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒரு சகோதரனை கூப்பிட்டு தமிழ் கடவுள் யார் என்று கேட்டால் அவர்களும் தமிழ் கடவுள் முருகன் தான் என்று சட்டென்று சொல்லுவார்கள். அதே போல இந்து மதத்தில் சமயத்தில் இருக்கின்ற சகோதரர்களை கூப்பிட்டு தமிழ் கடவுள் யார்கள் என்று கேட்டால் அவர்களும் தமிழ் கடவுள் ஒருவரே முருகரே என்று அவர்களும் மார்த்தட்டி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் அடையாளமாக இருக்கின்ற சேயோன் குறிஞ்சி நிலத்தின் தலைவன் சேயோன் முருகன் அவர்களுடைய திருநாளான தைப்பூச திருநாளை நாம் எப்படியெல்லாம் கடைபிடிக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தைப்பூசம் என்றால் நம்முடைய முருகர் பக்தர்கள் மட்டும் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தோ இல்லை ஒரு மாதம் விரதம் இருந்தோ பழனியோ பழனி கோவிலோ அல்லது திருச்செந்தூர் கோவிலோ அல்லது அவர்களுக்கு விருப்பப்பட்ட கோவிலுக்கோ சென்று வழிபடுவார்கள். அதை வழிபட்டு தைப்பூசத்தையும் கடந்து விட்டு போய்விடுவார்கள். அவ்வளவுதான் தைப்பூசம் என்கின்ற ஒரு அளவிற்கு இன்றைய தமிழகத்திலே இந்த தைப்பூச திருநாளை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தமிழ்நாட்டிலே எத்தனையோ பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ப- தீபாவளியை கொண்டாடுகின்றோம், ரமலானை கொண்டாடுகின்றோம், கிறிஸ்துமஸை கொண்டாடுகின்றோம், விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், ஆயுத பூஜை கொண்டாடுகின்றோம், ஆடிப்பெருக்கு கொண்டாடுகின்றோம், கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுகின்றோம், எண்ணற்ற பண்டிகைகளை நாம் விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தைப்பூச திருநாளை ஏதோ ஒரு நாளாக, ஒரு அமாவாசை போல, ஒரு பௌர்ணமி போல, ஏதோ ஒரு நாளாக இந்த நாளையும் ஒரு நாளாக நாம் கடைபிடித்து போய் கொண்டிருக்கின்றோம். இது ஒரு வருத்தமான செய்தி. என் அன்பான உறவுகளே, சேயோன் முருகன் தமிழ் நிலத்தின் தலைவன், தமிழ்நாட்டின் எல்லாவற்றும் இனத்திற்கும் எல்லா மதத்திற்கும் சொந்தக்காரனாக விலகி கொண்டிருக்கின்ற என் அப்பன் முருகன். அப்படிப்பட்ட முருகன் அவர்களுடைய திருநாளான தைப்பூச திருநாளை நாம் ஏன் விமர்சையாக நாம் கொண்டாடுவதில்லை என்பதை எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே உலா வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பான உறவுகளே, நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலண்டரை நீங்கள் இந்த மாதம் ஆரம்பத்தில் வாங்கி வாங்கியிருப்பீர்கள். வாங்கிவிட்டு முதலிலே நீங்கள் அந்த பக்கத்தில் இருக்கும் முன்னா முன்பக்கத்தில் இருக்கும் கடவுளை பார்த்துவிட்டு பின் பின் தொடர்ந்து நீங்கள் நீங்கள் பார்க்கும் செய்தி எது என்று கேட்டால் தீபாவளி என்று, ஆயுத பூஜை என்னைக்கு, பிள்ளையார் சதுர்த்தி என்னைக்கு, கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு என்று தான் நீங்கள் சொல்லி பார்ப்பீர்கள். ஆனால் ஒருவர் கூட தைப்பூசம் என்று என்று கூட நீங்கள் பார்ப்பதில்லை. நீங்கள் தைப்பூச திருநாளை ஏதோ ஒரு நாளாக நீங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அன்பான உறவுகளே, தமிழகத்தின் எப்படி நம் கலாச்சாரத்தை காக்க நினைக்கின்றோம், பாதுகாக்க நினைக்கின்றோமோ, எப்படி தமிழ் மொழியை காக்க நினைக்கின்றோமோ, எப்படி நம் தமிழுடைய பண்பாட்டை காக்க நினைக்கின்றோமோ, எப்படியெல்லாம் நம் தமிழுடைய பாரம்பரியத்தை காக்க நினைக்கின்றோமோ, அதே போல தமிழ் கடவுளையும் நாம் காத்து அவருடைய சித்தாந்தத்தை நாம் வெளியே சொல்ல வேண்டும். என் அன்பான உறவுகளே, இந்த தலைமுறையில் இப்படி என்றால் இன்னும் வரும் தலைமுறை எப்படி இருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆகையால் நீங்கள் அனைவரும் எல்லா மதத்துக்காரர்களும் நம் தமிழ் கடவுளை வணங்க வேண்டும். அவருடைய திருநாளான தைப்பூச திருநாளை வெகு சிறப்பான ஒரு நாளாக கொண்டாடப்பட வேண்டும். உதாரணத்திற்கு நாம் தமிழ்நாட்டில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம். அதுக்கு எடுத்துக்காட்டே இந்த சமத்துவ பொங்கல் நம்ம என்று சொல்லுகின்றோம். பொங்கல் திருநாள் அன்று இந்த மதம் அந்த மதம் பார்க்காமல் ஒரு இனமாக இருந்து சூரிய கதிரினை வணங்கி பொங்கலிட்டு ஒருவருக்கு ஒருவர் பொங்கல் வாழ்த்து செய்திகளை சொல்லி வாழ்த்து செய்திகளை சொல்லுகின்றோமே. அப்பொழுது தமிழர் திருநாள் பொங்கல் என்றால் தமிழுடைய அதை விமர்சையாக கொண்டாடுகின்றோம் என்றால் தமிழ் தெய்வமான முருகப்பெருமானின் திருநாளை நம் தைப்பூச திருநாளை நாம் விமர்சையாக கொண்டாட வேண்டுமா வேண்டாமா? நான் யாரையும் விமர்சித்தோ யாரையும் கீழே தரைகுறைவாகவோ யாரையும் நான் பேச மாட்டேன். அப்படிப்பட்ட பேச விரும்ப மாட்டேன். ஆனால் இருந்தாலும் ஒரு ஆதங்கத்தோடு சொல்லுகின்றேன், எல்லோரும் எல்லாரும் அவர்களுடைய கலாச்சாரத்தை எங்கு சென்றாலும் ஆனால் தமிழ் கடவுள் இறைவன் முருகனை எல்லோரும் வணங்க வேண்டும். தைப்பூச திருநாளை வெகு விமர்சையாக ஒரு பண்டிகை தினமாக கொண்டாட வேண்டும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பல பல ஆயிரம் நூற்றாண்டாக முருகனுடைய வழிபாடுகள் பல பல ஆண்டுகளாக முருகருடைய கோவிலுக்கு சென்று வந்த கலாச்சாரம் இருந்தாலும் சென்ற இரண்டாயிரத்தி இருபதில் தான் இந்த தைப்பூச திருநாளை ஒரு அரசு விடுமுறையாக அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு மிக மன வருத்தமான செய்திதானே. ஆகையால் இதையெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த தைப்பூச திருநாளை நாம் நாம் தான் கொண்டு செல்ல வேண்டும். நாம் இப்பொழுது செய்யவில்லை என்றால் இது எப்பொழுதுமே நடக்காது. ஆகையால் எனக்கு தெரிந்து நான் அறிந்த ஒரு இரண்டே இரண்டு ஆலோசனை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்த தலைமுறைக்கு இந்த தைப்பூச திருநாளை கொண்டு செல்வதற்கு இரண்டே இரண்டு முறைதான். நாளை நடைபெற இருக்கின்ற தைப்பூச திருநாளில் எல்லோரும் முருகர் ஆலயத்திற்கு சென்றுவிட்டு உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் வீட்டு வெளியில் எப்படியும் ஒரு முருகர் படம் எப்படி இருக்கும், இல்லை என்றால் ஒரு முருகர் படம் வாங்குங்கள். வாங்கி அவருடைய முருகர் படத்தை வெளியில் வைத்து உங்களால் முடிந்த அன்னதானமோ அல்லது ஒரு பிரசாதமோ இல்லை சக்கரை தண்ணியாவது ஒரு பத்து பேருக்கு வெளியில் வைத்து அவருக்கு ஒரு ஆராத்தி காட்டி கொடுங்கள். அந்த பத்து பேர் வாங்க வருபவர்கள் இன்று என்ன என்று கேட்கும் பொழுது, இன்று தைப்பூச திருநாள் என்று சொல்லும் பொழுது, இது எனக்கு தெரியாம போய்விட்டதே, நான் அடுத்த வருடம் என் வீட்டு வாசலில் இது செய்வேன் என்று அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்வோம். அது மட்டுமல்லாமல் இது என்னுடைய விளம்பரத்திற்காகவோ என்னுடைய சங்கத்துடைய விளம்பரத்திற்காக நான் சொல்லவில்லை. நான் பேசுகின்ற இந்த வீடியோவை தயவு செய்து நீங்கள் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிலோ இல்லை முகநூலிலோ ஏதாவது உங்களுடைய ஆன்மீக குழுவிலையோ இல்லை சமுதாய குழுவிலையோ அல்லது அது இல்லாமல் இல்லாமல் இருந்தால் கூட ஒரு ஃபேமிலி குரூப்ஸ்னு ஒன்று வச்சிருப்பீங்க, அதை இதை பகிருங்கள். இதை பார்த்து நாளைக்கு அவர்கள் உடனடியாக இதையெல்லாம் செய்வார்கள் என்று கூறி நீங்கள் செய்வீர்கள் என்று நினைத்து தைப்பூச திருநாளை வணங்குவோம், தமிழர்களை காப்போம், தமிழ் இனத்தை காப்போம், தமிழ் மொழியை காப்போம், அதோடு சேர்த்து தமிழ் கடவுளையும் காப்போம், அவர் கலாச்சாரத்தையும் காப்போம். தமிழ் கடவுள் நம்மளையும் காப்பார் என்ற உறுதியோடு உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.